ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தற்போது தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் annamalai அவர்கள் நின்னா வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. முக்கியமாக இந்த கருத்து கணிப்பு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தருமபுரி MP Senthilkumar அவர்கள் வந்து annamalaiக்கு வந்து 3 சவால்கள் விட்டிருக்காரு. அதாவது அவர் இப்போ எதுக்கு வந்து annamalaiயும் நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் அவர்களையும் நோண்டிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாட்டி திமுகவில் வந்து அவருக்கு சீட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கட்சியிலேயே அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடையாது, கட்சியில ரொம்ப டேமேஜான பேர் தான் அவருக்கு இருக்கு அப்படின்னும், சமீபத்தில் கூட ஹிந்து கடவுள்களை பற்றி தவறாக பேசி சென்ட்ரல்லையும் போயிட்டு மன்னிப்பு கேட்டு மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை திமுகவுக்கு அவர் ஏற்படுத்தியிருக்காரு. இந்த நிலையில நம்ம தருமபுரி MP அவர்கள் வந்து annamalai அவர்களுக்கு சவால் விட்டுட்டு இருக்காரு. அதாவது என்ன சவால் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில வந்து ஒரு பாஜக வேட்பாளர் நின்று டெபாசிட் வாங்கி காட்டணுமா, அப்படி இல்லைன்னா நரேந்திர மோடி அவர்கள் வந்து தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட வேண்டுமா, அப்படி இல்லைன்னா annamalai அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில வந்து நின்று வெற்றி பெற்று அவர் வந்து நான் இந்த நாடாளுமன்றம் போகணும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு 3 சவால் விட்டுருக்காரு. அதற்கு வந்து தருமபுரி ஏன்பா annamalai அவர்கள் வேற எங்கேயோ போய் நின்றுக்கிட்டு தருமபுரியில உங்களுக்கு போட்டியாவே நிக்க வைப்போம், அப்படி நின்னாருன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ஓட்டு விழுது, அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு நம்ம சேனல் சார்பாகவே கருத்து கணிப்பு நடத்திட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில இவர்கள யார் நின்றால் வெற்றி பெறுவார்கள், உங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்னு போட்டு கே annamalai அவர்கள் பாஜக, அன்புமணி ராமதாஸ் பாமக, டாக்டர் செந்தில்குமார் திமுக அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பை தனியார் யூடியூப் சேனல்ல எடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா 85% வந்து annamalai அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு 11% பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. டாக்டர் செந்தில்குமார் திமுக அவர்களுக்கு வெறும் 4% ஓட்டுகளை வாங்கி 3வது இடத்திற்கு திமுக MP வந்து தள்ளப்பட்டிருக்காரு. நான் எதற்கு இப்ப 3 பேர் அப்படின்னு போட்டேன்னா, 2 பேரா இருந்தாங்கன்னா, அதாவது நம்ம annamalai அவர்கள் வந்து 97% வாக்கு வந்து பெற்றிருப்பாங்க. ஏன்னா பாஜக கூட்டணியில தான் பாமகவும் இருக்கு அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட annamalai அவர்கள் வந்து 97% ஓட்டு வந்து அவர் வந்து வாங்கியிருப்பாரு. வெறும் 3% ஓட்டு தான் நம்ம தருமபுரி MP Senthilkumar அவர்கள் வாங்கியிருப்பாரு. இது ரொம்ப ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் கூட வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். அதாவது செந்தில்குமார் MP அவர்கள் வந்து வேண்டுமென்றே வாய்ஸ் அவடால் விட்டு இது மாதிரி அவர் வந்து தொடர்ந்து வந்து அசிங்கப்படுவது தான் அவர் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. 3 சவாலாம், அதாவது தமிழ்நாட்டில் வந்து annamalai அவர்கள் ஏதாச்சும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் நின்று ஜெயிக்கணுமா, அதுதான்ப்பா தருமபுரியிலே நின்று ஜெயிக்கிறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான ஒரு கருத்து கணிப்பை எடுத்து நம்ம செந்தில்குமார் திமுக MP அவர்களுக்கு, தருமபுரி செந்தில்குமார் MP அவர்களுக்கு வந்து ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க இந்த கருத்து கணிப்பில் மக்கள் வந்து. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends. இந்த கருத்து கணிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you friends. முக்கியமாக வந்து annamalai அவர்கள் வந்து தருமபுரி தொகுதியில் நிற்க போகிறது கிடையாது. ஏன்னா தருமபுரி வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கோட்டை. அங்கே வந்து வேற யார் நின்னாலும் வந்து அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கான வெற்றியெல்லாம் பெற முடியாது. இந்த தாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஜக கூட்டணியில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தருமபுரியில் நின்று திமுக வேட்பாளர் செந்தில்குமார் ஒருவேளை சீட்டு கொடுத்தாங்கன்னா சொல்கிறேன், திமுக வேட்பாளர் செந்தில்குமார் அவர்களை டெபாசிட் கூட வாங்க முடியாமல் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோக்கடிப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா தருமபுரி வந்து தருமபுரி கிங்னு கூட சொல்லலாம் ராமதாஸ் அவர்களை, அன்புமணி ராமதாஸ் அவர்களை. அது மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறுவார். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம தருமபுரி MP காதில் விடுற மாதிரி ஷேர் பண்ணுங்க. Thank you friends.